இன்றைக்கி லஞ்சுக்கு மட்டன் குழம்பு தான் வச்சுருந்தேன். ஹஸ்பண்ட் காலையில் மட்டன் எடுத்து தந்துட்டாங்க. பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு ஒம்பது மணி போல் அவங்க வேலைக்கு கிளம்பிட்டாங்க. நான் மட்டனை க்ளீன் பண்ணிவிட்டு குக்கரில் மட்டனை வேக வச்சு வச்சுட்டு ஒரு ஒரு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு பதினோரு மணி போல் தான் சமைக்கவே ஆரம்பித்தேன். மட்டன் குழம்பு ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ஸ்டைலில் வைக்கணும். இன்றைக்கி வந்து நான் குழம்பு மாதிரி தான் வச்சுருந்தேன். ஒரு சில நாட்களில் வந்து கிரேவி மாதிரி, சிலப்போ சுக்கா மாதிரி அந்த மாதிரி வைப்பேன். இன்றைக்கி குழம்பு மாதிரி தான் வச்சுருந்தேன். மதியத்துக்கும் எடுத்துக்கலாம், நைட்டுக்கு சப்பாத்திக்கும் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக குழம்பு மாதிரி வச்சுட்டேன். கூடவே புடலங்காய் தோரனும் வச்சுருந்தேன். நம்ம வீட்டில் மட்டன், சிக்கன், மீன் எது வச்சுருந்தாலுமே கூடவே ஒரு பொரியல் அல்லது அவியல் ஏதாவது வைப்பேன். இன்றைக்கி வந்து புடலங்காய் தோரன் வச்சுருந்தேன். ஹஸ்பண்ட் ரெண்டு மணிக்கு சாப்பிட வந்தாங்க. சாப்பிட்டுட்டு அவங்க ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க. நான் மட்டன் சாப்பிட்ட மயக்கத்தில் நல்லா உறங்கிட்டேன். முழிச்சு பார்த்தா மணி அஞ்சு மணி ஆகிட்டு. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வந்து உளுந்து கொஞ்சம் ஊற போட்டிருந்தேன். அதை அரைச்சி உளுந்த வடை போட்டுட்டு சாயாவும் போட்டுட்டேன். டிவி சீரியல் பார்த்துட்டு அப்படியே சாயா குடிச்சிட்டு இன்றைக்கி ஃபுல்லாகவே அப்படியே போயிடுச்சு. நாளைக்கு விலாகில் பார்க்கலாம். பாய்.